எட்டு. யோவான் நான்கு எட்டு.
அப்பொழுது சமரியா சமாரியா நாட்டு நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார்.
ஆமென். எல்லாரும் சேர்ந்து இந்த வசனத்தை வாசிப்போமா?
அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய தண்ணீர் மொள்ள வந்தாள்.
ஒரு ஸ்திரீ
இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார்.
இயேசு அவளை நோக்கி தாகத்திற்கு தா என்றார். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் மூலியமா எங்களோடு நீர் என்ன பேச விரும்புகிறீரோ அதை எங்களோடு நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
Yes,
உங்க கிருபைக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் உட்காருங்க. இயேசு ஒரு இடத்துக்கு போறார். அந்த போற வழியில சமரியா அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டுக்கு இயேசு போறார். அந்த நாட்டின் வழியா இயேசு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அந்த பகுதியின் வழியாக இயேசு கடந்து செல்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்போ பொள்ளாச்சி போறதுன்னா அப்படி போயிடலாம், நெகமம் போறதுன்னா அப்படியே கிணத்துக்கடவுல இருந்து அப்படியே வடசித்தூர் வந்து நெகமம் போயிடலாம். ஆனா இந்த கோயில்பாளைய பகுதிக்கு வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஆனா இயேசு என்ன பண்றாரு, இந்த கோவில்பாளையம் பகுதியா வந்து கிணத்துக்கடவுல இருந்து கோயில்பாளையம் பகுதி வழியா வந்து நெகமத்துக்கு போறாரு.
ம்.
அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இங்கதான் சமாரியர் இருக்கிறாங்க.
ஆமென்.
இந்த பகுதி ஜனங்கள் யாரும் இந்த ஜனங்களை கண்டுக்கிறது இல்லை. இந்த ஜனங்களை குறித்து யாரும் கவலைப்படுறது இல்லை. இந்த ஜனங்களை குறித்து யாரும் அதிகமா பிரயாசப்படுறது இல்லை. அதனால நான் போய் அந்த பகுதிக்கு போய் அந்த மக்களை சந்திச்சு அந்த மக்களுக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். அப்போ அவங்க என்னை அனுப்பின பிதாவை ஏற்றுக்கொள்வாங்க, என்னையும் ஏற்றுக்கொள்வாங்க.
ம்.
அப்போ அந்த பகுதி ஜனங்கள் ரட்சிக்கப்படும், அந்த பகுதி ஜனங்கள் பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி மிகுந்த அக்கறையோடு இயேசுவானவர் என்ன பண்றாரு, அந்த சமாரியா பகுதிக்கு போறாரு. அப்ப அந்த சமாரியா பகுதிக்கு போகும்போது அந்த சமாரிய இயேசு அந்த சமாரிய ஜனங்கள் யூத ஜனங்களால அன்னைக்கு வந்து கடினப்படுத்தப்பட்டாங்க. யூத ஜனங்கள் சமாரிய ஜனங்கள் வந்தாங்கன்னா அப்படியே வீட்டுக்கு திரும்பி போயிடுவாங்க. அவங்க எதுக்கா சமாரிய ஜனங்கள் வந்தாங்கன்னா வீட்டுக்கு திரும்பி போயிடுவாங்க. அவங்க கூட தண்ணி குடிக்க மாட்டாங்க, அன்னம் சாப்பிட மாட்டாங்க. அவங்கள விலக்கி வச்சிருந்தாங்க. அவங்க ஆகாது அப்படின்னு சொல்லி யூத ஜனங்கள் விலக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இயேசு ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர். அந்த யூத இனத்தை சேர்ந்த இயேசு இந்த ஜனங்கள், யூத ஜனங்கள் தன் சொந்த ஜனங்கள் தன் சொந்த மக்களை வெறுக்கிறார்கள், இந்த சமாரியரை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? வேண்டுமென்றே அந்த பகுதிக்கு போறாரு. குறிப்பாக அந்த பகுதிக்கே போறாரு. போய் அங்க ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் படிச்சா லேட் ஆகும், கதையை நிறைய பேர் பாஸ்டர் சொல்லியிருப்பாரு. அப்ப தண்ணீர் மொண்டு கொள்ள அந்த ஸ்திரீ வர்றாங்க. வரும்போது இயேசு தாகத்துக்கு தா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு தண்ணி தா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இயேசு யூதர், இந்த பெண் சமாரிய ஸ்திரீ. அந்த காலத்துல சமாரியர்களுக்கும் இயேசுக்கும் சம்பந்தமே கலக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டளை இருக்கு. ரெண்டு பேரும் பார்க்க கூடாது, பேசக்கூடாது, சம்பந்தம் கலக்கக்கூடாது, தண்ணி கிடையாது, அன்னம் கிடையாது, நோ டச்சிங். அப்படி இருக்கிற காலகட்டத்துல இயேசு இந்த ஜனங்கள் மேல அக்கறை கொண்டார். அதை பாருங்க, மத்தேயு இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்க. மத்தேயு இருபத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
பசியாயிருந்தேன்,
பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை. அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்து கொள்ளவில்லை. வஸ்திரம் இல்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. வியாதியுள்ளவனாயும் காவலில் அடைக்கப்பட்டவனாயும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை வரவில்லை என்பார்.
ஆமா, இங்க இயேசு என்ன சொல்றாரு? அந்த ஸ்திரீ கிட்ட தண்ணி தான் சொல்லி கேட்கிறாரு. இங்க என்ன சொல்றாரு? நான் தாகமா இருக்கேன், ஆனா நீங்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன சொல்றாரு? நான் தாகமா இருக்கிறேன், நீங்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அப்போ சீசர்கள் கேட்பாங்க, இயேசுவே நீங்க எப்ப தாகமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி இயேசு கேட்கிறாரு. அதுக்கு இயேசு சொல்றாரு, இந்த சிறியோரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை கொடுக்கவில்லையோ அதை எனக்கே கொடுக்கல. இந்த சிறியருக்கு நீங்க தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அதை நீங்க அவங்களுக்கு கொடுக்க மறுக்கல, எனக்கே கொடுக்க மறுக்கிறீங்க. இயேசுவோட அக்கறை பாத்தீங்களா? இந்த சமாரிய ஜனங்கள் மீது இயேசு கொண்ட அக்கறை பாருங்க. இந்த சிறியோரில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படிங்கிறார். இந்த சிறியவர்களுக்கு நீங்க எதை செய்றீங்களோ அதைய யாருக்கு செய்யறாங்களாமா?
எனக்கே செய், எனக்கே செய்தார்.
இயேசுவுக்கே செய்யறாங்க. அப்ப இந்த சமாரிய ஜனங்கள் மேல இயேசு எவ்வளவு, இந்த சிறிய ஜனங்கள் மேல, இந்த விலக்கப்பட்ட ஜனங்கள் மேல இயேசு எவ்வளவு அக்கறையா இருக்கிறார். உங்க மேல இயேசு அவ்வளவு அக்கறையா இருக்கிறார். உங்க மேல இயேசு அவ்வளவு கரிசனையா இருக்கிறார். உங்க மேல நேசமா இருக்கிறார், பாசமா இருக்கிறார். உங்களுக்காக எதையும் செய்ய இயேசு ரெடியா இருக்கிறார். நீங்க உலகத்தாரால் தள்ளி வைக்கப்பட்டிருக்கீங்க, நீங்க உலகத்தாரால் வெறுக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க கட்டாயப்படுத்தப்படுறீங்க, நிர்பந்தப்படுத்தப்படுறீங்க. இது எல்லாம் இயேசு பார்க்கிறார். இயேசு அதே யோவான் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்திற்கு தாய் என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருக்கிறாய் அறிந்தாயானால்.
ஆமா, ம் ஆ போதுங்க சார், போதும். அதாவது தேவனுடைய ஈவு உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறார். அந்த சமாரிய ஸ்திரீகிட்ட, அந்த பெண்ணுகிட்ட சொல்றாரு, தேவனுடைய ஈவை பத்தி உனக்கு இன்னும் தெரியல, நீ இன்னும் என்ன பண்ற, விக்கிரகங்களை வழிபட்டு இருக்கிற. இவங்க சாலமோன் ஆட்சி காலத்துக்கு பின்னாடி வந்த யெரொபெயாம் வந்து என்ன பண்ணான்னா விக்கிரகங்களை வழிபட வச்சான். அப்போ அதன் வழியா வந்த இந்த இனம் தான் சமாரிய இனம். இவங்க என்ன பண்ணாங்க, விக்கிரக சிலைகளை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இதைய தேவன் வெறுத்தார். அதைய சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இயேசு அந்த சமாரியா நாட்டுக்கு போறார். இனி நீ விக்கிரகங்களை வழிபடாத, இனி தேவனுடைய ஈவை மறக்காத, என்னை ஏற்றுக்கொள், நான் தான் இயேசு, நான் தான் வரப்போகிற மேசியா, என்னை ஏற்றுக்கொள், நீ விக்கிரகத்தை வழிபடாத அப்படின்னு அந்த சுவிசேஷத்தை சொல்றதுக்காக தான் இயேசு எங்க போறாரு, சமாரியாக்கு போறாரு.
சமாரியா.
அதனால அவர் சிலைகளை வழிபடுறதை வெறுக்கிறார். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் மோசேயோட கட்டளை அதுதான் சொல்லுது. நீங்க தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டீங்கன்னா ஆயிரம் தலைமுறை வரைக்கும் உங்களை நான் விசாரிப்பேன். ஆனா தேவனுடைய கற்பனைகளை மீறி நீ சிலைகளை வழிபட்டீங்கன்னா இரண்டாம் மூன்றாம் தலைமுறை மட்டும் நான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நீங்க தேவனுடைய காரியத்துக்கு விரோதமா போனீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவார் இயேசு? விசாரிப்பார். அப்படி அவர் ரெண்டாம் மூன்றாம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிறங்காட்டிதான் இன்னியும் சமாரிய இன ஜனங்கள் இன்னும் அடிமைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னும் நெருக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொடுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்? அந்த சிலை இயேசு சொன்ன அந்த கட்டளைகளை கற்பனைகளை கடைபிடிக்கணும். கற்பனைகளை கடைபிடிக்கும் பொழுது இந்த இனம் இன்னும் அதிகமா ரட்சிக்கப்படும். இயேசுவோட கொள்கையை அதிகமா ஏற்றுக்கொள்வாங்க.
அதே இனத்துல நீங்க யூத இனத்தை, இப்போ இந்த இனத்தை நம்ம பார்த்தோம், யூத இனத்தை பாருங்களேன். எஸ்தர் எழுதிய நிரூபம் எடுத்துக்கோங்க. இதே ஒரு கொடுமை ஒரு யூத இனத்துக்கு நடக்குது. எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
நான்கு பதினாறு.
பதினாலு.
நீ இந்த காலத்துல மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும்.
ம் ம் ம்
அப்புறம் நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள்.
ம்
நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொன்னார் சொன்னார்.
போதும் சார், போதும் சார். அப்போ யூத குலத்துக்கு அங்க எஸ்தர் ராஜாதிக்கு ஒரு கொடுமை நடக்குது. அந்த யூத இனத்தை அழிக்கணும்னு சொல்லி ஒரு ராஜா, ராஜாவோட போர் சேவை என்ன பண்றான், முடிவு பண்றான். அப்போ இந்த யூத குணத்தை சேர்ந்த எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்றாங்க, அந்த மூணு நாள் உபவாசம் போடுவாங்க சார். அதை எடுத்து அஞ்சு மூணு எஸ்தர் அஞ்சு மூணு.
சுசான்.
ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்?
ம்
நீ கேட்கிற மன்றாட்டு என்ன?
ம்
நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுப்பேன் என்றான்.
ம் ஆமே, போதுங்க. அப்போ மூணு நாள் வந்து இந்த ராஜாத்தி என்ன பண்றாங்க, யூத குலத்தை சேர்ந்த எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்றாங்க, மூணு நாள் ஃபாஸ்டிங் போடுறாங்க. ஃபாஸ்டிங் போட்ட உடனே, விரதம் இருந்த உடனே என்ன ஆகுது, அந்த ராஜாத்திக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு, வசனத்தை மீண்டும் வாசிங்க.
ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாதியே, உனக்கு என்ன வேண்டும்?
ராஜாவை நோக்கி, ம் ம்
நீ கேட்கிற மன்றாட்டு என்ன?
ம்
நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான்.
ம் பாத்தீங்களா? இப்போ இந்த யூத குலத்தை சேர்ந்த அந்த எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்றாங்க, தன் இனம் அழிய போகுதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, மூணு நாள் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் இருந்தாங்கன்னு வேத வசனம் சொல்லுது. அப்போ அந்த புசியாம குடியாம இருக்கிற அதைய பார்த்து கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த ராஜா மூலியமா பேசி என்னோட ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் தர்றேங்கிறார்.
ஆமென்.
நம்ம யாராவது நம்ம இனம் அழியுது, நம்ம இனம் அடிமைப்படுத்தப்பட்டிருக்குது, நம்ம இனம் கொடுமைப்படுத்தப்படுதுன்னு யாராவது ஒரு நாள் ஃபாஸ்டிங் போட்டிருப்போமா? யோசனை பண்ணி பாருங்க. யாராவது ஒரு நாள் எதுக்கெல்லாமோ ஃபாஸ்ட், வயிற்று வலிக்கு ஃபாஸ்ட் ஃபாஸ்டிங் போடுவோம், ஏதாவது நமக்கு வேண்டுங்கிற காரியம் இருந்துச்சுன்னா உடனே ஃபாஸ்டிங் போடுவோம். ஆனா நம்ம குலம் அழியக்கூடாது, நம்ம குலம் நசுக்கப்படுதுன்னு சொல்லி யாராவது ஃபாஸ்டிங் போட்டிருப்போமா? இனி நாம என்ன பண்ணணும், ஃபாஸ்டிங் போடணும். நம்ம குலம் அழியக்கூடாது, நம்ம குலம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், ஃபாஸ்டிங் போடணும்.
ம்.
ஃபாஸ்டிங் போட்டா இயேசு ராஜா என்ன பண்ணுவார், இந்த ராஜ்யத்துல இந்த உலகத்துல பாதியை கேட்டாலும் நமக்கு தர வல்லவராக.
ம். ம். ஆமென்.
இந்த ராஜ்யத்துல இந்த உலகத்துல பாதி கேட்டாலும், இந்த உலகம் எவ்வளவு பெருசு இல்லைங்களா, இந்த உலகத்துல பாதி கேட்டாலும் தருவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு.
ஹல்லேலூயா. தருவார். ஆமென்.
அப்போ இந்த ஃபாஸ்டிங்க்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு பாருங்க.
ம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க,
ம்.
புத்தி உள்ள புள்ளைய பெக்கணும். வெரி குட் பாட்டிமா கரெக்டா சொல்றாங்க. சக்தியுள்ள சாமியை கும்பிடணும்.
சாமி
ஆமென்.
இப்போ புத்தியுள்ள புள்ளைய பெக்கணும்.
ம்.
அப்படிதான் இதே வந்து அடிமை இனத்தை சேர்ந்தவர் தான் அமெரிக்க ஜனாதிபதியா இருந்தவர் ஆபிரகாம் லிங்கன்.
ம். ம்.
அந்த ஆபிரகாம் லிங்கன் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன்.
சரி. ம்.
ஆபிரகாம் லிங்கனோட அப்பா யாருங்க?
சரி.
செருப்பு தைக்கிறவர்.
ஆ.
அவர் தன்னுடைய அப்பாவினுடைய தொழிலுக்கு வரல.
ம்.
அப்பாவுடைய பணம், அப்பா கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி அவர் நினைக்கல.
ம்.
என்ன பண்ணார்? தன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணார். தன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணார். என்ன பாப்பா? தன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணி என்ன பண்ணாரு? மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சார்.
ஆமென்.
என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு நிறைய தொழில்கள் செஞ்சாரு. நிறைய பேரை போய் சந்திச்சாரு. நிறைய படிப்பு படிச்சாரு.
ம்.
எல்லாம் படிச்சு என்ன பண்ணாரு? பெரிய மேதையானார். மேதையாகி அமெரிக்காவுக்கு என்ன ஆனார்?
ஜனாதிபதியானார்.
ஜனாதிபதி ஆனார். யாராவது நம்ப முடியுமா?
ம்.
ம்?
வண்டர்ஃபுல்.
யாராவது நம்ப முடியுமா? இந்த பகுதியில வாழ்ந்தவர்.
ம்.
அதைத்தான் நான் திரும்ப சொல்றேன். இதே பகுதியில நீங்க இருக்கிற பகுதியில இருந்தவர் தான் ஆபிரகாம் லிங்கன்.
சரி. ம்.
அமெரிக்க ஜனாதிபதி ஆக முடியும்னா உங்களால் ஆக முடியாதா?
முடியும்.
நீங்க நினைக்கணும், உங்க புத்தியை யூஸ் பண்ணணும். நீங்க செய்யற குலத்தொழிலே செய்யணும்னு அவசியம் கிடையாது. முன்னுக்கு வரணும். இன்னும் பல தொழில்கள் செய்யணும். சுறுசுறுப்புள்ளவன் கை ஆளுகை செய்யணும் வசனம் சொல்லுது. என்ன பாப்பா? சுறுசுறுப்புள்ளவன் கை ஆளுகை செய்யும்.
ஆளுகை செய்யும்.
சோம்பேறியின் கை என்ன பண்ணுமா? அறுப்புல அவனுக்கு பிச்சை கேட்டாலும் கிடைக்காதாம். சோம்பேறிக்கு அறுக்கும் போது அறுத்துட்டு இருப்பீங்கல்ல, அறுத்துட்டு இருக்கும்போது சோம்பேறி வந்து எனக்கு பிச்சை தாங்கன்னு கேட்டா கூட அது கூட அவனுக்கு கிடைக்காதாம். சோம்பேறிக்கு அது கூட கிடைக்காது. அந்த வசனத்தை எடுத்து படிக்கல, சூப்பரா இருக்கும். நீதிமொழி இருபது நாலு டக்குன்னு எடுத்து படிங்க. நீதிமொழிகள் இருபது நாலு.
சோம்பேறி குளிர் குளிர்கிறது என்று உழ உழ- உழமாட்டான்.
ஆமே.
அறுப்பில பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒண்ணும் கிடையாது,
அறுப்புல பிச்சை கேட்டாலும் அவனுக்கு கிடைக்காது.
ஒண்ணும் கிடையாது.
ஒரு ரூபா கேட்டாலும் அவனுக்கு கிடைக்காது சோம்பேறிக்கு. ஆனா சுறுசுறுப்புள்ளவன் யார் ஆகலாம்? ஜனாதிபதியா கூட ஆகலாம். அவனோட இனம் முக்கியம் இல்லை, அவனுடைய இனம் முக்கியம் கிடையாது.
எஸ் எஸ் யா.
அவனுடைய சுறுசுறுப்பு, அவனுடைய புத்தி, இதுதான் முக்கியம். அவன் எப்படி பாடுபடுறான், எப்படி செயல்படுறான். உங்க ஸ்டைல் மாறணும், உங்க பேச்சு மாறணும், உங்க நட மாறணும், உங்க உடை மாறணும், உங்க பகுதி மாறணும், உங்க வீடு மாறணும். இதைத்தான் இயேசு விரும்புகிறார். அதைத்தான் என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு இயேசு பரிதவிக்கிறார். தாகமா இருந்தேன், தாகமா இருக்கேன், இந்த ஜனங்கள் மேல நான் தாகமா இருக்கிறேன், இந்த ஜனங்களை என்னை ஏற்றுக்கொண்டு முன்னுக்கு வரணும், பெரிய ஆள் ஆகணும்.
ம்.
ஐயா சொன்னாரு, புழுதி இருக்கிறவன குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். எப்படி குப்பையிலிருந்து அவர் உயர்த்துகிறாராம் கோபுரத்துக்கு. அதுக்கு அவர் ரெடி, நம்ம ரெடியா? என்னங்க சிஸ்டர், நம்ம ரெடியா? இனி இந்த பிரசங்கத்தை நீங்க ஊர் ஃபுல்லா சொல்லணும். நீங்க இந்த பகுதியில் இருக்கிற எல்லாத்துக்கும் இன்னைக்கு கேட்டிருக்கிற நீங்க நாலு பேரா இருக்கலாம். நான் வரும்போதே தான் நினைச்சேன், ஐயா கிட்ட கூட நான் சொன்னேன், ரெண்டு பேர் இருந்தாலும் சரிங்கய்யா, நான் எடுக்கிற பிரசங்கத்தை ரெண்டு பேர் கேட்டாலும் சரி, அதைய பரலோகம் பாக்குது.
ஆமென்.
அது யார் பாக்குறாங்க? பரலோகம் பாக்குது. இன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி நிறைய பேர் வரல. நீங்க அஞ்சு பேர் பத்து பேர் இருந்தாலும் இது எங்க யார் பாக்குறாங்க? பரலோகம் பாக்குது.
லோகம்
பரலோகம் பார்த்தா போதும், நமக்கு மனுஷன் தேவையில்லை.
ஹல்லேலூயா.
மனுஷன் இந்த பக்கம் போய் அந்த பக்கம் அவன் சரியில்லைன்ட்டு போவான், அவன் தேவையே கிடையாது. பரலோகம் தான் நமக்கு தேவை, இயேசுதான் நமக்கு தேவை. இது எல்லாம் இயேசு ஏன் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார் அப்படின்னா, ஒரு ஒரு மனசுக்குள்ள என்ன இடம் வச்சிருக்கிறார் யாருக்குன்னா இந்த சமாரியருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த பத்து குஷ்டரோகிகளை இயேசு சொஸ்தமாக்குன விஷயம் தெரியுமில்ல? இந்த பத்து குஷ்டரோகிகளை பத்தி நம்ம பேசணும். பத்து குஷ்டரோகிகள் யாரு, எப்படி சுகமானாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரிங்க.
யாருக்கா தெரியாது? சரி, நான் சொல்லி தரேன். பத்து குஷ்டரோகிகளை இயேசு சொஸ்தமாக்கினார், சரிங்களா? பத்து குஷ்டம், அந்த காலத்துல குஷ்டரோகங்கிறது பெரிய வியாதி.
ம்.
இப்ப இருக்கிற பெரிய வியாதி மாதிரி அப்ப இருக்கிற பெரிய வியாதி குஷ்டரோகம்.
ம்.
இந்த குஷ்டரோகம் யாருனாலையும் குணப்படுத்த முடியாது, யாரும் குணப்படுத்த முடியாது.
முடிய முடியல. முடியல.
யா அவன் குஷ்டரோகம் இருந்துச்சுன்னா அவன் பகுதிக்கு கிராமத்துக்கு புறம்பாதான் இருக்கணும், யார் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது.
ஆமாங்க.
யாராவது வந்தா அவன் எனக்கு குஷ்டரோகம் குஷ்டரோகம்னு இவன் அப்படியே கத்திட்டு ஓடணும், தலை பிடிச்சிட்டு.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட ஒரு வியாதி தான் குஷ்டரோகம். அந்த குஷ்டரோகத்தை இயேசு என்ன பண்ணாரு? எல்லாம் கவனிங்க. இயேசு என்ன பண்ணாரு? அந்த குஷ்டரோகத்தை ஒருத்தருக்கு இல்ல, ரெண்டு பேர்த்துக்கு இல்ல, எத்தனை பேர்த்துக்கு? பத்து பேர்த்துக்கு குணம் பண்ணாரு.
ஹல்லேலூயா.
பத்து பேர்த்துக்கு அந்த குஷ்டரோகத்தை இயேசு குணம் பண்ணாரு. அப்போ அந்த பத்து பேர் என்ன சொல்லணும்? இயேசுக்கு வந்து நன்றி சொல்லிருக்கணுமா வேண்டாமா?
சொல்லியிருக்கணும், நன்றி சொல்லணும்.
ஏங்கம்மா, பத்து குஷ்டரோகி வந்து இயேசுவே எனக்கு குணப்படுத்திட்டீங்க, உங்களுக்கு நன்றின்னு சொல்லிருக்கணுமா வேண்டாமா?
சொல்லணும்.
ஆ.
ஆனா இதுல ஒரே ஒருத்தன் தான் வந்து என்ன சொல்றான்?
சொல்லணுங்க.
நன்றி சொல்றேன்.
நன்றி இயேசுவே அப்படின்னு சொல்லி ஒரே ஒருத்தன் தான் சொல்றான்.
ம்.
அந்த ஒருத்தன் யாருன்னு தெரியுமா?
சரி. சரிங்க.
அந்த ஒருத்தன் தான் சமாரியன். இந்த சமாரியா நாட்டுக்காரன், உலகத்தால வெறுக்கப்பட்டவன், உலகத்தால ஒதுக்கப்பட்டவன், உலகத்தால தள்ளப்பட்ட அந்த சமாரியன் தான் இயேசுவுக்கு நன்றின்னு சொன்னான்.
ம்.
அந்த பத்து குஷ்டரோகியில ஒரு குஷ்டரோகி தான் இயேசுவுக்கு நன்றி சொல்ல வந்தான்.
ம்.
அதுதான் இயேசு உங்களை நேசிக்கிறதுக்கு இன்னொரு காரணம்.
ம்.
நன்றி சொல்ல பழகிருக்காங்க இந்த ஜனங்கள், நன்றி அறிவுள்ளதா இருக்கிறாங்க. அதை பார்த்து இயேசு உங்க மேல கரிசனை படுறாரு, உங்க மேல பாசம் வைக்கிறாரு. இவங்க நன்றி சொல்லுவாங்க, இவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு நன்றி சொல்லுவாங்கன்னு இயேசு விரும்புறாரு. அந்த பங்கு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரிதான் ஒருத்தர் எரிகோவுக்கு போறான். போற வழியில அவனை என்ன பண்றாங்க? கள்ளர்களால தாக்கப்படுறான். திருடர்கள் அவனை அடிச்சு போட்டுறாங்க. அடிச்சு போட்டோன்னே என்ன பண்றான்? அவன் குத்துயிரும் கொலையுருமா கிடக்குறான், சாக கிடக்குறான். சாக கிடக்கும் போது அந்த வழியா ஒரு பாஸ்டர் வர்றாரு. அவர் என்ன பண்றாரு? பக்கமா வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே விலகி போயிடுறாரு. ஏன்னா அந்த பாஸ்டர் யூதர். இன்னொருத்தன் வர்றான், லேவியன் வர்றான், ஆலய பணி செய்யறவன் வர்றான், பக்கமா வர்றான், படிச்சு கிடக்குறான், சாக போறான் போல் இருக்குது, சரி அப்படின்ட்டு என்ன பண்றான்? அவனும் போயிடுறான். அப்பதான் இன்னொருத்தன் வர்றான். வந்து அந்த குத்துயிரும் கொலையுருமா கிடக்கிறவனை பாக்குறான். பார்த்து அவனை எடுத்து அவன் துணியை எடுத்து அவனை துடைக்கிறான். அந்த ரத்தத்தெல்லாம் துடைக்கிறான், அவனுடைய அழுக்கெல்லாம் துடைக்கிறான். தொடச்சு என்ன பண்றான்?
என்ன
எண்ணெயை ஊத்துறான். எண்ணெயை ஊத்தி அவனை கழுவுறான். அவன் காயத்தை கட்டுறான். என்ன பண்றான்? அவன் காயத்தை கட்டுறான். அப்புறம் என்ன பண்றான்? தன்னுடைய சொந்த வாகனத்துல அவனை ஏத்துறான்.
ம்.
என்ன பண்றாங்க? தன்னுடைய சொந்த வாகனத்துல அவனை ஏத்துறான்.
தராங்க.
ஏத்தி எங்க கூட்டிட்டு போறான்?
சத்திரத்துக்கு
சத்திரத்துக்கு கூட்டிட்டு போறான். சத்திரத்துக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்றான்?
சத்திரக்காரங்க போட்டோம்.
சத்திரக்காரங்கிட்ட ஒப்படைக்கிறான். ஹாஸ்பிட்டல்ல ஒப்படைக்கிறான். ஒப்படைச்சு என்ன பண்றான்? பணமும் கொடுக்குறான்.
ரெண்டு வேலி போடுங்க.
பணமும் கொடுத்து என்ன பண்றான்? இவனை பாத்துக்கோங்க, இவனை மறுபடியும் ஏதாவது இவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க சரி பண்ணுங்க, நான் திரும்பி இந்த வழியா வருவேன், வரும்போது உங்களுக்கு அந்த பணத்தை நான் கொடுக்குறேன்.
என்ன திரும்ப
ஆமென்.
யாராவது நம்ம செய்வோமா இப்படி?
ஆமென்.
செய்ய மாட்டாங்க.
யாராவது இப்ப ரோட்ல படுத்து கிடக்குறாங்க, குத்துயிரு கொலையுருமா, ஐயோ நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு தான் போவோம் இல்லைங்களா?
ம். ஆமாங்க.
ஆனா இவன் என்ன பண்றான்? இத்தனையும் பண்ணி தன்னோட சொந்த வாகனத்திலே ஏத்தி சத்திரத்துக்கு கொண்டு போய் விட்டு பணமும் கொடுத்து திரும்பி வரும்போது பணம் தர்றேன்னு சொல்லி அடாடாடாடாடாடாடா அவனை பாக்குறதுக்கு, அவனுடைய ஆக்டிவிட்டிஸ பாக்குறதுக்கு, கேட்கறதுக்கு எவ்வளவோ ஆனந்தமா இருக்கு இல்லையா? அந்த ஒருவன் யாருன்னு தெரியுங்களா?
சமாரி இந்த சமாரி
அவன்தான் இந்த சமாரியன். அந்த அவன்தான் இந்த பகுதியில வசிக்கிற சமாரியர்கள்.
ஆமாங்க.
ஆமென்.
இவங்களுக்கு அந்த மனசு இருக்கு,
இருக்குது.
இவங்களுக்கு அந்த காயம் என்னங்கிறது தெரியும். மற்ற இனத்தவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு ஒருத்தன் குத்திரும் கொலையுமா கிடந்தான், அவனுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற அந்த மென்டாலிட்டி இருக்கு. அவனுக்கு ஏதாவது செய்யணுங்கிற தன்னோட சொந்த பணத்தை கொடுக்கணும்னு அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. தன்னோட சொந்த வாகனத்துல அவனை ஏத்திட்டு போகணும்னு அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. இத்தனையும் செஞ்சவன் தான் அந்த சமாரியன். அதனாலதான் இயேசு இந்த சமாரியர்களை இன்னும் அதிகமா நேசிக்கிறாரு.
ஆமென்.
ஆமென்.
இந்த இனம் இப்படி எல்லாம் இயேசு பாசம் வச்சிருக்கிறாரு, ஏன் இன்னும் வந்து இந்த ஜனங்கள் இன்னும் வந்து டெவலப் ஆகல அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. முடிக்க போறேன், இன்னும் அஞ்சே நிமிஷம் தான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எல்லாம் பிரிஸ்க் ஆயிருக்கேன், முடிக்க போறேன், எல்லாம் கிளம்ப போறோம். ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு நான் அறிஞ்சது. ஏன்னு சொன்னா நோவா காலத்துல, நோவா காலம் தெரியுமில்ல எல்லாத்துக்கும்? நோவா காலத்துல என்ன பாப்பா வந்துச்சு? பெரிய மழை வந்துச்சு, பெருமழை பொழிந்தது. ரொம்ப வருஷம் மழை வந்துச்சு. படகெல்லாம் முடிஞ்சு ஜனங்கள்லாம் அணைஞ்சிட்டாங்க. நோவா மட்டும்தான் இருந்தான். நோவாவும் அவன் ஃபேமிலி மட்டும்தான் இருக்காங்க. அவனோட ஆடு மாடு கோழி புறா இது மட்டும்தான், விலங்குகள் எல்லாம் தான் இருக்கு. பட் எல்லாமே டோட்டல் க்ளோஸ் பண்ணிட்டார் ஆண்டவர். அந்த காலத்துல நோவா அவனுடைய குமாரர்கள் ஒருவனை சபிக்கிறார். அவன் பேர் கானா. அவன் பேர் என்னங்க? கானா. அந்த கானானுடைய சந்ததி தான் இந்த சமாரியர்கள். அந்த சபிக்கப்பட்ட கானானுடைய சந்ததி தான் இந்த சமாரியர்கள். இவங்க இன்னும் டெவலப் ஆகாம இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா அந்த சாபம் உங்க மேல இருக்கு, அந்த சாபம் இந்த பகுதியில இருக்கு, இந்த ஜனங்கள் மேல அந்த சாபம் இருக்கு. அந்த கானான சபிச்ச சாபம் இன்னும் இருக்கு. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? ஆயிரம் தலைமுறைக்கு ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. ரெண்டாம் தலைமுறை, மூணாம் தலைமுறை, நாலாம் தலைமுறைக்கும் விசாரிப்பேன்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா?
ஆமென்.
அப்போ அந்த விசாரணை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது. ஏன்னா இயேசு இன்னும் நிறைய ஜனங்கள் ஏத்துக்கல. நீங்க தான் ஏத்துக்கிட்டீங்க, நீங்க செழிப்பா இருக்கீங்க, நீங்க நலமா இருக்கீங்க. ஆனா இன்னும் முக்காவாசி ஜனங்கள் என்ன ஆகல, இயேசுவை ஏத்துக்கல. இயேசுவை ஏத்துக்கிட்டு அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டாதான் என்ன ஆகும்? பாவ மன்னிப்பு உண்டாகும், சாபம் வெளியே போகும். இல்லாட்டி என்ன, அந்த சாபம் அந்த பாவம் வாசப்படியில படுத்திருக்கும். அந்த சாபம் தலைமுறையை சுத்திட்டே இருக்கும். நீங்க ஒரு வசனம் மட்டும் வாசிங்க. யோவான் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அந்த சமாரி ஸ்திரீயோட கடைசி சாப்டர், அவ என்ன பண்ணாங்கிறத வாசிங்க. நாலு முப்பத்தி ஒன்பது யோவான்.
தான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தையை வார்த்தையின் நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசமுள்ளவர்களானார்கள்.
ஆமென், ஆமென், ஆமென். இந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் என்ன பண்ணாங்க? அநேக சமாரிய ஜனங்கள் விசுவாசம் வச்சுட்டாங்க.
விசுவாசம்
இயேசு மேல விசுவாசம் வச்சுட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த ஸ்திரீ செஞ்ச மாதிரி நீங்க செய்வீங்களா? செய்வீங்களா பாப்பா?
சரி.
உன்னை பாப்பா, உன் பேர் என்ன? அர்ஷினி. செய்வீங்களா?
ம்.
இந்த சமாரிய ஸ்திரீ செஞ்ச காரியத்தை நீங்க செய்வீங்களா? இயேசுவை பத்தி இந்த பகுதி மக்களுக்கு ஃபுல்லா சொல்லுவீங்களா?
ஆமென்.
இந்த முழு பகுதி ரட்சிக்கப்படுமா? உங்களால கேரண்டியா சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா இயேசு உங்களோட இருப்பார். அவர் என்ன சொல்லியிருக்காரு? மத்தேயு இருபத்தி எட்டு கடைசி வசனம் என்ன சொல்லுது?
புறப்பட்டு போ.
நீங்க புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷ என்னோட சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள், அப்போது நான் உங்களோடு இருப்பேன்.
சகல சிருஷ்டிக்கும் விசுவாசத்தை அறிவியுங்கள். பிரசங்கியுங்கள். பிரசங்கியுங்கள்.
அப்ப உங்களோட வர்றாரு யாரு பாப்பா? அர்ஷினி. இயேசு உங்களோட வந்தா இந்த பகுதி ஜனங்கள் உங்க பேச்ச கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
இயேசு.
கண்டிப்பா கேட்பாங்க. இந்த பகுதி ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க இல்லையா? உங்க பேர் என்ன பாப்பா? தமிழரசி.
ம்.
உங்களை எல்லாம் தான் நான் இந்த தண்ணி மொள்ள கொண்டு வந்த ஸ்திரீயா நினைக்கிறேன்.
Amen. Praise the Lord.
நீங்கெல்லாம் தான் இந்த இளம் தலைமுறைகள். உங்களாலதான் இந்த பட்டணம் ரட்சிக்கப்பட போகுது. நீங்க வாய எஸ்தர் ராஜா குருதி என்ன சொன்னாங்க? இந்த நேரத்தில் நான் மௌனமா இருந்தால் என் இனம் அழிக்கப்படும், உங்க இனம் அழிஞ்சு போயிரும்.
நீ மௌனமாயிருந்தாய்.
உங்க இனம் அழியணுமா? உங்க இனம் வளரணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? இந்த நேரத்தில் நீங்க மௌனமா இருக்க கூடாது. வாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
Amen.
இயேசுவை பத்தி பிரசங்கம் பண்ணணும். இயேசுவை பத்தி சகல ஜனங்களுக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லணும். அப்போ இந்த திரள் கூட்ட ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ள வாங்க. அவங்க பாவம் கழுவப்படும், அவங்க சாபம் கழுவப்படும். இயேசுவோட ரத்தத்தால் அவங்க பாவம் கழுவப்படும். இயேசுவோட கண்கள்ல உங்களுக்கு கிருபை கிடைக்கும்.
Amen.
இன்னைக்கு நம்ம திருவிருந்து எடுக்க போறீங்க, இயேசுவோட ரத்தத்தை பருக போறீங்க. இதன் மூலியமா தான் நம்முடைய தலைமுறை சாபங்கள் மன்னிக்கப்பட போகுது. அவர் நமக்காக தான் சொட்டு சொட்டா என்ன பண்ணார்? ரத்தம் வடிச்சார். அவரை அடிச்சாங்க, தலையில கொட்டுனாங்க, முகத்துல அரைஞ்சாங்க, வாரினால அடிச்சாங்க, சிலுவையில லாடம் கட்டினாங்க, ஆணிகள்ல கடாவப்பட்டார், ரத்தம் பீறிட்டு வந்தது, பூமி எங்கும் ரத்தம். ஒரே மனுஷனை எத்தனை பேர் அடிச்சாங்க, எத்தனை போர் சேவகர்கள் அடிச்சாங்க. அந்தோ பரிதாபம். யாருக்கா? யாருக்காக? நான் தாகமா இருக்கிறேன்னு சொன்னார். நான் தாகமா இருக்கிறேன். உங்க மேல தாகமா இருக்கிறார் இயேசு. இந்த ஜனங்கள் மேல தாகமா இருக்கிறார் இயேசு. தாகமா இருக்கிறார். என் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், என் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும்.
Amen.
தகப்பனே, இந்த பகுதி ஜனங்களை நீங்க ரட்சிக்க போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி அப்பா.
இந்த வார்த்தைகளை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளால் இடைப்பட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். நன்றி அப்பா.
இந்த சுவிசேஷம் ஆவியானவரே இந்த பகுதி முழுவதும் பரவட்டும் இயேசுவின் நாமத்தில்.
ஆமென்.
அப்பா, இங்க அமர்ந்திருந்த கேட்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் இந்த சுவிசேஷத்தை அப்பா இந்த பகுதி முழுக்க சமாரிய ஸ்திரீயை போல பரப்ப அவர்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவர்.
ஆமென். Yes, Lord. Jesus.
அப்பா, இந்த பகுதியில ஊழியம் செய்ய தன்னை தானே அர்ப்பணித்துக் கொண்ட Pastor Shankar Solomon ஐயா நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம்.
Amen. Lord. I will be blessed in the name of Jesus.
இந்த ஜனங்களை கண்டு நீர் அவரை தேர்ந்தெடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஓ ரா பா ஷா தா லா ரா ஓ ரி பா கா தா டா து லா ரா கா பா ஷா கா தா டா து ரா பா கா.
Glory Lord.
வல்லமை இந்த பகுதியில் இறங்குவதா, பாஸ்டர் மீது வல்லமை இறங்குவதா, பாஸ்டர் அம்மா மீது வல்லமை இறங்குவதா, வந்திருக்கிற ஒவ்வொருத்தர் மீதும் உன் வல்லமை இறங்குவதாக in the name of Jesus. ஓ ரா ஷா கா தா டா து லா ரா பா கா பா லா பா ஷா ரா பா தா லா ரா ஷந்த ரா பா கா பா லா பா லா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இந்த வல்லமை இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
உமது மாட்சிமை இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம்.
Lord.
உமது கிருபை இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். நீர் மகத்தான காரியங்களை இந்த பகுதியில் செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.
ஸ்தோத்திரம் இயேசு சாமி.